tiruvannamalai_district_news மாவட்டம் ஆரணி அருகே மேல்நகர் கிராமத்தில் அதிமுக பிரமுகர் எம் சி ரவி என்பவர் வீட்டில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் இரண்டு டன் நூற்று ஆறு செம்மறிக்கட்டை பறிமுதல். கடந்த சில நாட்களாக ஜவ்வாது மலையிலிருந்து அமிர்தி வழியாக கண்ணமங்கலம் பகுதிக்குள் செம்மரக்கட்டைகளை கொண்டு வந்து குடோனில் பதுக்கி வைத்து ஆந்திரா மாநிலத்திற்கு கடத்திச் செல்வதாக சிறப்பு புலனாய்வு காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு காவல்துறையினர் கண்ணமங்கலம் சுற்றியுள்ள பகுதிகளில் சில தினங்களில் தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அதன் அடிப்படையில் இன்று அதிமுக மாவட்ட பிரதிநிதி எம் சி ரவி அவருக்கு சொந்தமான வீட்டை போலீசார் சோதனை செய்தனர். அப்போது வீட்டிற்குள் சுமார் இரண்டு டன் செம்மரக்கட்டைகள் பறிமுதல் செய்தனர். காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் அக்கம் பக்கத்தில் விசாரணை மேற்கொண்ட போது ரவி என்பவர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வெளியூரில் வசித்து வருவதாகவும் அந்த வீட்டை தற்போது அதிமுக பிரதிநிதி ரவியின் அண்ணன் மகன் ரமேஷ் என்பவர் பயன்படுத்தி வந்தது விசாரணையில் தெரியவந்தது.
மேலும் ரமேஷ் மீது ஏற்கனவே ஆந்திரா மாநிலத்தில் செம்மரக்கட்டை வழக்கு இருப்பதாக தெரியவந்ததன் அடிப்படையில் ரமேஷ் என்பவரை காவல்துறை தீவிரமாக வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் பறிமுதல் செய்த செம்மரக்கட்டைகளை சிறப்பு புலனாய்வுத் துறையினர் வனத்துறை மூலம் மதிப்பீடு செய்தனர். அப்பொழுது நூற்று ஆறு கட்டைகள் சுமார் இரண்டு டன் கட்டைகள் இருந்தது உறுதியானது. பின்னர் இதன் மதிப்பீடு சுமார் ஐம்பது லட்சம் இருக்கலாம் என வனத்துறையில் சந்தேகப்படுகின்றனர். மேலும் எம் சி ரவி உறவினரான ரமேஷ் என்பவரின் காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.